வணக்கம் and welcome to Mallika Nareshkumar channel. நாங்கள் ஐந்தாம் படை வீடான திருத்தணிக்கு வந்தாச்சு. முருகப்பெருமானின் சக்தி வாய்ந்த திருத்தலங்களில் ஒன்றான இந்த திருத்தனி திருவள்ளுவர் மாவட்டத்தில் இருக்கு. இங்கு முருகப்பெருமான் வள்ளியை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இந்த மலையின் படிக்கட்டுகள் மொத்தம் 365. இது ஒரு ஆண்டின் 365 டேஸை வந்து குறிக்கும். இதுவும் ஒரு மலைக்கோவில் தாங்க. நிறைய பேருக்கு இந்த கோவில் தெய்வம் குலதெய்வமா இருக்காரு. இந்த கோவில்ல திருத்தணிகை முருகன் கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. தணிகை அப்படின்னா தன்னுடைய கோபத்தை தணித்த இடம் அப்படின்னு அர்த்தம். அதாவது முருகன் சூரபத்மன் போன்ற அசுரர்களை போரிட்டு ஜெயித்தார். கேஷுவலா நம்ம எல்லாம் வீட்டில் சண்டை போட்டாலுமே ப்ரெஷர் ஏறின மாதிரி இருப்போம் இல்லையாங்க? அது மாதிரி முருகரும் போரிட்டு ஜெயித்த பிறகு ஒரே டென்ஷனா வந்துட்டாரு. அப்போது அந்த மலை மீது தன்னோட கோபத்தை தணிக்க தங்கியிருந்த மலைதான் திருத்தணிகை மலை. காஞ்சி மரம் மேல்மாடி கிட்ட இருக்க வள்ளிமலை என்னும் வள்ளிக்காட்டுல இருக்க வேடவர்களுக்கு குல ராஜாவா இருக்கிறாரு நம்பி அப்படிங்கிறவரு. அவருக்கு ஆண் குழந்தைகள் மட்டுமே இருக்காங்க. அவருக்கு பெண் குழந்தை வேண்டும் அப்படின்னு ரொம்ப ஆசை. காட்டுல வள்ளி கிழங்கு தோண்டும் போது ஒரு பெண் குழந்தை கிடைக்கிறது. அதை எடுத்து வந்து வள்ளின்னு பேர் வச்சு ஆசையா வளர்த்துட்டு வந்தாரு. இந்த வேடவர்கள் என்ன சாப்பிடுவாங்கன்னா, மலையில கிடைக்கக்கூடிய மலைத்தேன், வள்ளிக்கிழங்கு, அவங்க விளைவிக்கும் திணை, இது எல்லாம் தான் சாப்பிடுவாங்க. திணையை மாவாக்கி அதுல தேன் கலந்து சாப்பிடுற பழக்கங்கள் இவங்களுக்கு ரொம்ப இருக்கு. இந்த வேடவர்களுக்கு இஷ்ட தெய்வமாக முருகரை தான் கும்பிடுவாங்க. அதனாலதான் முருகருக்கு தேனும் தினைமாவும் கலந்து படைக்கும் பழக்கம் வந்தது. இப்ப நம் வள்ளிக்கு 12 வயசு ஆயிடுச்சு. அவங்க குல வழக்கப்படி நெற்பயிரை பாதுகாக்கும் பொறுப்பை பராமரித்து வைக்க சொல்றாங்க. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு நாள் தற்செயலாக வந்த நாரதர் வள்ளியின் அழகை பார்த்து திருத்தணி மலையில் இருக்க முருகன் கிட்ட போயிட்டு சொல்லி, நீ இவளை கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்றாரு. இதுக்கப்புறமா நடந்த கதை தான் உங்களுக்குமே தெரியுமேங்க. அந்த காலத்துல முக்கியமா தெருக்கூத்துல வள்ளி முருகர் திருமணம் நிச்சயம் இருக்கும். வள்ளி திருமணம் இல்லாத திருவிழாவே இருக்காது. இந்த கதையை நாம் சினிமாவில கூட வந்து கண்டிருப்போம். வள்ளியை கல்யாணம் பண்ணிக்க தன்னுடைய அண்ணன் கணேசனுடைய உதவியை கேட்க, அவரும் தான் கல்யாணம் பண்ணிக்கலனாலும் பரவாயில்ல, தம்பியாவது இரண்டு திருமணம் செய்யட்டும் என்று நினைத்து சந்தோஷமா யானை மாதிரி போய் வள்ளியை பயமுறுத்த, வள்ளி முருகனை பார்க்க இப்படியே போகுங்க. அப்பாவின் உதவியோட முருகனை திருமணம் செய்து கொண்டார் வள்ளி. இந்த கோவிலில் தான் வள்ளி மற்றும் தெய்வானையுடன் முருகன் காட்சி தருகிறார். சரிங்க, யார் இந்த வள்ளி தெய்வானை? முற்பிறவியில வள்ளியும் தெய்வானையும் அக்கா தங்கைகள், மகா விஷ்ணுவின் மகள்கள். அவர்கள் இரண்டு பேருக்குமே முருகரை திருமணம் செய்துக்கணுங்க அப்படின்னு ரொம்ப தீவிரமா தவம் இருந்தாங்க.
அவங்களுக்கு காட்சி தந்த முருகர் அடுத்த பிறவியில நிச்சயம் திருமணம் செய்துக்கிறேன் என்று சத்தியம் செய்தார். அதன்படி அமிர்தவல்லி இந்திரன் மகளாக பிறந்து முதல் திருமணமும், சவுந்தரவல்லி வேடவர் குலத்துல பிறந்து இரண்டாவது திருமணமும் செய்துக்கிட்டாங்க. இப்ப வள்ளியின் பெயர் வர காரணம் எப்படின்னாங்க, வள்ளி கிழங்கு தோண்டும் போது கிடைத்த பெண் குழந்தைனால அதற்கு வள்ளின்னு பெயர் வைத்து வளர்த்து வந்தாங்க. அதே மாதிரி இந்திரன் கிட்ட ஐராவதம் அப்படின்னு ஒரு யானை இருந்தது. அந்த யானை வெள்ளை கலர்ல ரொம்ப அழகா இருந்தது. அந்த யானை இந்திரன் மகளை செல்லமா பாத்துக்கிடுமா. அதனால அவளுக்கு தெய்வ யானை என்று தேவசேனா என்றும் பேரும் வச்சாங்களாம். திருத்தணியை ஐராவதம் வாகனமாக இருப்பது இப்ப கூட பார்க்கலாம். வள்ளி தெய்வானை இருபுறமும் நிற்க நடுவில் முருகர் ஞானத்தின் சக்தி, வள்ளியோ இச்சா சக்தி, தெய்வானை கிரிய சக்தி. எந்த செயலை செய்தாலும் அதற்கான ஆசை விருப்பம் நமது மனசுல எண்ணமா விழ வேண்டும். அதுதான் நம்ம இச்சா சக்தின்னு சொல்லுவோம். அந்த ஆசையை நிறைவேற்ற வேண்டும் என்ற உத்வேகம் ஏற்படும் இல்லையாங்க, அதுதான் நாம கிரியா சக்தி அப்படின்னு சொல்றோம். இப்ப புரியுதாங்க கந்தன் ஏன் இரண்டு திருமணம் செய்து கொண்டாருன்னு? இந்த தத்துவத்தை உணர்த்தத்தான், அதாவது இச்சா சக்தி நேர்மையாக அமைய, கிரியாசக்தி திறமையாக வெளிப்பட நிறைவான வெற்றியை ஞானமாக தரும் அப்படின்னு தத்துவத்தை உணர்த்தவே முருகன் வள்ளி தெய்வானையுடன் காட்சி தருகிறார். நான் இப்பதான் முதன் முதலாக இந்த கோவிலுக்கு போய் வள்ளி தெய்வானையுடன் தரிசனம் பண்ணி இருக்கேங்க. நீங்களும் போயிருக்கீங்களான்னு நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல வந்துட்டு கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.